நாங்கள் கட்டுற வரி கட்டுறதை ஜிஎஸ்டின்னு சொல்லி வாங்கிட்டேன். ஒரு ரூபா கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஐம்பது பைசா திருப்பி கொடுக்கணும்ல. எனக்கு கொடுக்குறது இருபத்தொம்போது பைசா. மற்ற மாநிலத்துக்கெல்லாம் அவன் ஒரு ரூபா கொடுத்தானா அவனுக்கு சில பேத்துக்கு நூற்றம்பது ரூபா, ஒரு சில எழுநூறுவா, சில பேருக்கு தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் கொடுக்குற. அப்போ என்ன அர்த்தம்? யார் வீட்டு காசு? வார நிதியை எப்படிலாம் அடைச்சிக்கிற. அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடாது, பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம் கொடுக்கக்கூடாது, படிக்கக்கூடாது. இதே மருத்துவத்துறைக்கு நிதி ஒதுக்க மாட்டேன், சாலை போடுறதுக்கு நிதி ஒதுக்க மாட்டேன். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி மூணு லட்சம் கோடின்றது கடன் தள்ளுபடி பண்ணுற. யாருக்கு? ஏழை விவசாயிகளுக்கா? அம்பானிக்கு அதானிக்கும்? யார் விட்டு அப்பம் விட்டு காசு? அதை தான் கேட்டார் மரியாதைக்குரிய. யார் விட்டு அப்பம் விட்டு காசுன்னு அண்ணன் உதயநிதி கேட்டார். அது கோவம் வந்துச்சுல உங்களுக்கு. முடிஞ்சா எங்களுக்கு கொடுக்குற வரியை கொடு ஒழுங்கா. எதை இப்போ வச்சுக்க. நீ பத்து லட்ச ரூபாய்க்கு உடை போடுத்துறவாரு, அந்த உடையில கூட எங்கள் தமிழ்நாட்டோட வரி இருக்குது. சும்மா போகிற போக்குள்ள நாளைக்கு எதிர்கால தலைமுறையை ரொம்ப போராட்டம் வைக்க போகிற. மாற்றிக்க இந்த மானங்கட்ட பயில மாற்றிக்குங்கடா, இல்லைன்னா எதிர்காலத்தில் ரொம்ப அசிங்கப்பட்டு போயிருவிய. இப்படியே பொறுமையாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன், பார்த்துக்குங்க.